டீனேஜ் பசங்களை மேனேஜ் பண்ணுறதுங்கிறது மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கக்கூடிய காலத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். பதின்ம வயது சிறுவர்களுக்கு பத்து விதமான பரிசுகளை தந்தால் அவர்களை திறமையாக சமாளிக்கலாம் என்று ஒரு நூலில் படித்தேன். பிறகு அவற்றை அலசிய போது அவை உண்மைதான் என்று தெரிந்தது. இந்த பத்து விதமான கிஃப்ட்ஸை டென் இங்கிலீஷ் லெட்டர்ல ஆர்ஸ்னு சொல்லலாம். எப்படின்னா, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ரெஸ்பெக்ட், ரெண்டாவது ரூம், மூணாவது ரிசப்டிவிட்டி, நாலாவது ரெவல்யூஷன் ஆஃப் செல்ஃப், அஞ்சாவது ரெஸ்பான்சிபிலிட்டி, ஆறாவது ரெக்கக்னிஷன், ஏழாவது ரிசால்வ், எட்டாவது ரீகன்சிலேஷன், ஒன்பதாவது ரிலீஸ், பத்தாவது ரோல் மாடலிங். டீனேஜ்ல வந்த உடனேயே இந்த பசங்களுடைய பிரெயின் வித்தியாசமாக செயல்பட ஆரம்பிக்கிறது. காரணம் என்னன்னா, அவங்களுடைய இந்த prefrontal cortex, amygdala, medial cortex இதெல்லாம் நம்மளை விட டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால அவர்களுடைய சிந்தனை போக்கே வேற மாதிரி இருக்கு. அதனால அவங்க என்னன்னா, நாம் ஒரு மரியாதை கொடுக்கணும், அவங்கள நல்லா ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அதனால முதல்ல நம்ம செய்ய வேண்டியது அவங்களை இது நாள் வரைக்கும் நடத்தின மாதிரி நடத்தாம மரியாதையோட நடத்துவது, அவர்களுடைய கருத்துக்களை கேட்பது. நான் சொன்ன மாதிரி நீ செய் அப்படின்னு சொல்லாம எப்படிப்பா செய்ய போற அப்படின்னு கேட்டு ஒரு ஆலோசனை சொல்லலாம். ஆனா அவங்க விருப்பத்திற்கு விடுறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யறது தான் ரெஸ்பெக்ட். ரெண்டாவது ரூம், அவங்களுக்கு தேவையான ஒரு ஸ்பேஸை கொடுக்கணும். அதில் நம்ம இன்டர்ஃபியர் ஆகக்கூடாது. எல்லாத்தையுமே நாம் அவங்க மீது திணிக்க முடியாது. அவங்க கொஞ்ச நேரம் தனிமையாக இருக்கணும்னு விரும்புவாங்க இந்த டீனேஜில். அந்த டைமில் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சினிமாவுக்கு போகிறதுக்கு, அவங்க ஃப்ரெண்ட்ஸோட பீச்சுக்கு போகிறது, அவங்க ஃப்ரெண்ட்ஸோட பேசுறதுக்கு, இதுக்கெல்லாம் நாம் இடம் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். மூணாவது வந்து அவங்களுடைய குறைகளை வந்து நம்மக்கிட்ட சொல்லும்போது அல்லது கருத்துக்களை சொல்லும்போது அதை பொறுமையாக கேட்கணும். டீனேஜ் பாய் வந்து இன்னைக்கு ஸ்கூலில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி பிரச்சனை எங்கள் காலத்துலேயே இருந்தா இருந்தது, இது ஒரு பெரிய விஷயமா, சரி போ வேலையை பாரு அப்படின்னு சொல்லாமல் அப்படியா அப்படின்னு ஆர்வமாக கேட்கணும். ஏன்னா அந்த கேட்கணும்னு அவங்க விரும்புவாங்க. அவங்களுடைய குரல் எதிரொலிக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க பேசும்போது நம்ம இன்டரப்ட் ஆக முடியாது. அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் இன்டர்ஃபியர் ஆவோம், இன்டரப்ட் பண்ணுவோம், அதெல்லாம் அவங்க விரும்ப மாட்டாங்க. அதனால காதுகளை திறந்து வைத்துக் கொள்வது மிகவும் அவசியம். நான்காவது, நம்மை பற்றி அவங்ககிட்ட சொல்லணும். நாம் படித்த போது இருந்த சிரமங்கள், நாம் ஸ்கூலுக்கு போகும்போது இருந்தக்கூடிய சிரமங்கள், பொருளாதாரத்தில் நாம் சந்தித்த சிக்கல்கள், அல்லது நாம் ஒரு பாடத்தை படிக்கும்போது சரியா படிக்காம திணறியது, இந்த மாதிரி உண்மையை அந்த பசங்களுக்கு நாம் சொல்வது அவசியம். அப்படி சொல்வதன் மூலம் அவர்களுக்கு ஒரு நம்பகத்தன்மை உருவாகும். ஐந்தாவது என்னன்னா, ஒரு பொறுப்புகளை குறைக்கணும் எல்லாத்தையுமே. ஏன்னா டீனேஜ் வந்தோடனே நான் ஒரு மெச்சூர் ஆயிட்டேன், என் வேலையை நான் பார்த்துக்குவேன், என் அஃபர்ஸை நான் பார்த்துக்குவேன் அப்படிங்கிற எண்ணம் அந்த சிறுவர்களுக்கு வரும். அவங்கள குழந்தை மாதிரி நடத்துகிறோம் அப்படின்னு கூட அவங்க கோபப்படுவாங்க. அதனால அவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி. பாரு, அஞ்சு மணிக்கு எந்திரிக்க வேண்டியது ஓ ரெஸ்பான்சிபிலிட்டி, அலாம் வச்சுக்க படுத்துக்க. ஒரு நாள் எந்திரிக்கலைன்னா அப்போ உனக்கு கான்சிக்வன்சஸ் தெரியும். பாரு, நீ நல்லா சாப்பிட்டேன்னா நல்லா ஸ்ட்ரென்த்தோட இருக்க முடியும், படிக்க முடியும். இந்த மாதிரி அவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியை கொடுக்கணும். ஆறாவது என்னன்னா அதுக்கு ரெக்கக்னிஷன் கொடுக்கணும். அவங்க தன்னுடைய பணியை நல்லா செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய ட்ரெஸ்ஸை ப்ராப்பராக எடுத்து வச்சுக்கிறாங்க, ஸ்கூலுக்கு கரெக்டாக கிளம்பிடுறாங்க, காலேஜுக்கு கரெக்டாக கிளம்பிடுறாங்க, அவங்க டிஃபன் பாக்ஸை கரெக்டாக பேக் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அவங்க செய்யும்போது அவங்களுடைய பெட்டை கரெக்டாக சரி பண்ணிட்டு தான் எந்திரிக்கிறாங்க, அவங்க ரூமை க்ளீனாக வைக்கிறாங்க, அவங்க கபோர்டை க்ளீனாக வைக்கிறாங்க, புக்ஸ் எல்லாம் ப்ராப்பராக வைக்கிறாங்க அப்படின்னா இதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். ஏன்னா இந்த டீனேஜை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெக்கக்னிஷன், ஒரு அப்ரிசியேஷன் இதை எதிர்பார்ப்பாங்க. அதனால டீனேஜ் பசங்க சின்ன சின்ன ரெஸ்பான்சிபிலிட்டிஸை டிஸ்சார்ஜ் பண்ணும்போது நாம அவங்கள தட்டி கொடுக்கணும், வெரி குட்னு சொல்லணும். இது சொல்லலைன்னா நான் செஞ்சனே, நீங்க கொஞ்சமாவது ரெக்கக்னைஸ் பண்ணீங்களா அப்படின்னு ஒரு கட்டத்தில் கேட்பாங்க. அப்பப்ப நாம அவங்கள ரெக்கக்னைஸ் பண்ணோம்னா இதை தொடர்ந்து செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவங்களுக்கு ஏற்படும். இது சைக்காலஜியில் என்ன சொல்லுவாங்கன்னா பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றை நாம் ரெக்கக்னைஸ் பண்றது, அப்ரிஷியேட் பண்றது தான் அந்த பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட். அடுத்தது என்னன்னா அவங்க ஒரு பிரச்சனையோடு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்படியா, உட்காரு, ஸ்கூல்ல ஏதாவது பிரச்சனையா, பசங்களோட பிரச்சனையா, அல்லது உங்க டீச்சர் உனக்கு சரியா கைட் பண்ணலையா, எதுவா இருந்தாலும் சரி உட்காந்து கேட்கும் போதே fifty percent of the problem solve ஆன மாதிரி ஒரு ஃபீலிங் ஏற்படும். ரெண்டாவது, நாம் உட்காந்து இதுக்கு என்ன தீர்வுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவோம். எங்கள் காலத்துலேயும் இப்படி தான் பசங்க புள்ளி பண்ணுவாங்க, நாங்கள் ஒதுங்கி போயிடுவோம் அப்படின்னு சொல்லுவதற்கு தீர்வு இல்லை. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா நம்ம பிரச்சனையை ஜெனியூனாக கேட்கணும், அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும்னு. இந்த சொல்யூஷன் கொடுக்கறதுங்கிறது டீனேஜ் பசங்க எதிர்பார்க்கிற மிகப்பெரிய ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் பிரச்சனைகளோடு வருகிற போது நாம் அவற்றை ஒதுக்கி தள்ளாமல் அவற்றை தீர்ப்பதற்கு உதவியாக இருக்க வேண்டும். அடுத்தது என்னன்னா, ஏதாவது ஒரு கட்டத்துல அவங்க நம்ம கிட்ட ஒரு மரியாதை குறைவா இருப்பாங்க. நான் சொன்ன உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்னு, அந்த ரெஸ்பெக்ட் அவங்களுக்கு நாம கொடுக்கறது மட்டும் இல்ல, நமக்கும் அவங்க ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். ஏதாவது ஒரு கட்டத்துல ஒரு கோபமா தூக்கி எறிஞ்சு பேசிட்டு போனா நாம அதை அலோவ் பண்ணக்கூடாது. அவங்ககிட்ட சொல்லணும், இந்த ரிலேஷன்ஷிப்பை இப்படிதான் டிஃபைன் பண்ணணும், இந்த மாதிரி நீ பிஹேவ் பண்ணேன்னா ஐ கெனாட் டாலரேட், என்னால் இதை பொறுத்து கொள்ள முடியாது என்பதை திட்டவட்டமாக தெளிவாக அவர்களிடம் கூறிவிட வேண்டும். இப்போ ஒரு தவறு பண்ணிட்டாங்க, காலையில போகும்போது ஸ்கூலுக்கு போகும்போது கோவப்பட்டுட்டு போறாங்க, சாயந்தரம் வராங்க, மன்னிப்பு கேட்கறாங்கன்னா நீ என்கிட்ட பேசாத, நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்முடைய மூளையில இருக்கிற அமிக்டிலா அப்படிங்கிற ஒரு பகுதி அவங்களுக்கு ரொம்ப ஆக்டிவா இருக்கும். அதுதான் இந்த எரிச்சல், இரிட்டேஷன் இதையெல்லாம் ஏற்படுத்தக்கூடியது. அதனால சீக்கிரம் அவங்க இரிட்டேஷன் ஆயிருவாங்க. அதனால ஏதாவது ஒன்ன எடுத்து சொல்லிட்டு போயிருவாங்க. நம்ம அதை பத்தி கவலைப்படாம அவங்க வந்து சாரி கேட்கும் போது இனிமேல் அப்படி செய்யாதுன்னு சொல்லணும். அதே மாதிரி ஏதாவது ஒரு கட்டத்துல நாம கோபப்பட்டு அவங்க மேல வார்த்தைகளை கொட்டிட்டா கூட அதுக்கப்புறம் அவங்க கிட்ட சாரி கேட்கறதுக்கு நம்ம தயங்கவே கூடாது. நம்ம பசங்க கிட்ட சாரி கேட்கறதுல என்னங்க இருக்கு? சாரின்னு சொன்னா அடுத்த நிமிஷமே அவங்க சரியாயிருவாங்க. நாம் தவறு செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. ஏனென்றால் கண்ணாடி பாத்திரங்களைப் போல பதின்ம வயதில் இருக்கக்கூடிய சிறுவர்களை நாம் கையாள வேண்டியதாக இருக்கிறது. ஒன்பதாவது ரிலீஸ். எப்படின்னா, அந்த பசங்களை ஒரு கயிறில் கட்டிடுறோம். அந்த கயிறை கொஞ்சம் கொஞ்சமாக விடுற மாதிரி அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டியை உணர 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 நம்ம சுதந்திரம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆரம்பத்தில் ஒரு கட்டுப்பாடு பதின்ம வயதுக்கு முன்னாடி, பதின்ம வயதை அவர்கள் அடைந்ததும் கொஞ்சம் கொஞ்சமாக சுதந்திரத்தை கொடுத்து அவர்கள் முழுவதுமாக சுயமாக இயங்கும்படி நாம் பார்த்து கொள்ள வேண்டும். இது பெற்றோர் செய்ய வேண்டிய மிகப்பெரிய கடமை. பல பேர் கங்காரு குட்டிகள் தங்கள் குட்டியை வயிற்றில் வைத்திருப்பதை போல கடைசி வரை அந்த குழந்தைகளை தூக்கி கொண்டு அலைவதை பார்க்கிறோம். அப்படி செய்வதால் அவர்கள் சுயமாக இயங்குவதற்கான வாய்ப்பே ஏற்படாது. பத்தாவது ரோல் மாடலிங். நம் குழந்தைகள்கிட்ட ஒழுக்கத்தை பற்றி பேசுறோம், டிசிப்ளினை பத்தி பேசுறோம், கட்டுப்பாடு பத்தி பேசுறோம், படிக்கிறத பத்தி பேசுறோம் அப்படின்னா முதல்ல நாம அதற்கு ஓர் உதாரணமா இருக்கணும். அவங்க நம்ம பார்ப்பாங்க. நாம கோவப்பட்டா அவங்களும் கோவப்படுவாங்க. நாம கண்ணா பின்னான்னு குதிச்சோம்னா ஓ இப்படி செஞ்சுதான் காரியம் சாதிக்கணும் போல் இருக்கு. நாம சமயத்துல பொய் சொன்னோம்னா அவங்களும் சரி பொய் சொன்னா நம்ம தப்பிச்சுக்கலாம் போல் இருக்கு. பல பசங்க அப்பா டென்ஷன் ஆகும்போது என்ன பண்றாரோ அதையே செய்யறதை நம்ம பார்க்கிறோம். அண்மையில புத்தகத்தை படிச்சேன், அதுல ஒரு தகவல் இருக்கு. என்னன்னா, அப்பா பதற்றமாகும் போது சிகரெட் குடிச்சா இந்த பையன் பதின்ம வயதுல பதற்றமாகும் போது நாமளும் சிகரெட் குடிச்சா நல்லது, அதுல இருந்து விடுபடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை கூட இருக்குது. அதனால அந்த பெற்றோர் குழந்தைகளுக்கு எதை அறிவுரையாக சொல்கிறார்களோ அதற்கு அவர்களே உதாரண புருஷர்களாக இருக்க வேண்டும். இந்த பத்து ஆர்ஸை நீங்கள் பரிசாக கொடுத்தால் உங்கள் பதின்ம வயது குழந்தைகள் மிகச்சிறந்த மனிதர்களாக உருவாவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.